ஓம் சரவணபவ. துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இட நினைக்கின். முருகப்பெருமானை துதிக்கக்கூடிய அடியவர்களுக்கு, முருகன் அடியவர்களுக்கு ஒருவர் கெடுதல் செய்ய நினைத்தால். வேல்மாறலை பற்றி நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வர்றோம். அந்த வேல்மாறலில் வரக்கூடிய ஏழாவது பாடல் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அந்த பாடலுடைய முதல் அடியை தான் நம்ம பார்த்தோம். முருகன் அடியார்களை துதிக்கக்கூடியவர்களுக்கு ஒரு கெடுதல் நினைத்தால் என்ன நடக்கும் என்பதை தான் நாம் இந்த பதிவில் பார்க்கவிருக்கின்றோம். அற்புதமான ஒரு பாடல். வேல்மாறலில் இருக்கக்கூடிய பாடல்களே அடியார்களுக்கு மிகவும் ஒரு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு பாடலாக இந்த பாடல் இருக்கின்றது. அந்த பாடலை பற்றி நாம் இப்பொழுது தெரிந்து கொள்வோம். துதிக்கும் அடியவர்க்கு, முருகப்பெருமானை வணங்கக்கூடியவர்களை, துதிக்கக்கூடியவர்களை, அப்படிப்பட்டவர்களை ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின், யாராவது ஒருவர் அந்த அடியார்களுடைய வந்து கெடுக்கவோ, அதாவது முருகப்பெருமான் அடியார்களுக்கு முருகப்பெருமானால் கிடைக்கப்பெற்ற அந்த வாழ்க்கையை கெடுக்கவோ, அவர்களுடைய வாழ்க்கையை நிலைகுலைய செய்யவோ ஒருவர் நினைத்தால் கூட, கெடுக்க ஒருவர் துதிக்கும் அடி எவருக்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கின், நினைத்தால் கூட செய்ய வேண்டாம். அவங்க நினைச்சா கூட அவர் குலத்தை முதல் அறக்கலையும், அவர்களுடைய குலத்தையே அறக்கலையுமாம். பல பேர் வந்து இந்த இடத்துல வந்து அவர்கள் குலத்தை அழிக்கும் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் முருகப்பெருமானின் வேலானது ஞானத்தின் வடிவம். அது இந்த இடத்தில் அழிப்பது என்ற பொருளை வராது. அவர்கள் எண்ணத்தில் இருக்கக்கூடிய அந்த பகைமை உணர்ச்சியை அழிக்கும். வேலானது உட்பகை வெளிப்பகை இரண்டையும் அழிக்கக்கூடியது. வேல்மாறல் பாடல் நாம் படிப்பதே உட்பகை வெளிப்பகை அழிப்பதற்கு தான். அப்படி அவர்கள் எண்ணத்தில் இருக்கக்கூடிய அந்த பகையை அந்த பகையை அழிக்க அழிப்பதற்காக வேல் செல்லும். துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கோர் துணையாகும். அந்த குலத்திற்கே இவர்களை இவர்களுக்கு கெடுதல் நினைக்க வேண்டும் என்று எண்ண முடியாத அளவிற்கு அவர்களுடைய எண்ணத்தில் இருக்கக்கூடிய அந்த பகைமை எண்ணங்களை அழித்து எனக்கு ஒரு துணையாக இருக்கும். எது துணையாக இருக்கும்? திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் உளத்திலுரை கருத்தன்மையில் நடத்துக்குகன் வேலே. அப்படி முருகப்பெருமானை துதிக்கக்கூடிய அடியார்களுக்கு கெடுதல் நினைத்தால் கூட அவர்களுக்குடைய எண்ணத்தையிலிருந்து அழித்து அவர்கள் குலத்திற்கே அந்த எண்ணம் வராமல் அவர்கள் அழித்து காக்கக்கூடியது திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் உளத்திலுரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே.
மயிலை நடத்துகின்ற முருகப்பெருமானின் கையில் இருக்கக்கூடிய அந்த வேலானது இந்த அற்புதங்களை செய்யும் என்று அருணகிரிநாதர் வேல் வகுப்பு பாடலில் கூறியுள்ளார். அதைத்தான் வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் வேல்மாறலாக தொகுத்து வழங்கியுள்ளார். அந்த வேல்மாறலுக்கான தொடர்ந்து பதிவை பார்த்து கொண்டு வருவதில் ஏழாவதாக இட இடம்பெற்றுள்ள இந்த பாடல் அற்புதமான இந்த பொருளை கொண்டிருக்கின்றது. இந்த பாடலை படித்து பகைகள் நீங்கி முருகப்பெருமானின் துணையோடு எப்பொழுதும் நீங்கள் தைரியமாக வாழ வேண்டும் என்று நான் முருகப்பெருமானை பிரார்த்தித்து வாழ்த்துகிறேன். நன்றி.